எங்களுடைய என்பிபி அரசாங்கம் உங்களாலும் என்ன சொன்னது ஊழலை பிடிக்க போகிறோம் இந்த அடிக்கிற நின்றைக்கு மாவீரர் மாதத்தில் எங்களுடைய தமிழில் தேச மண்ணில் எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிறேன் டாக்குமெண்டோட ஆடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன் டாக்டர் கேதீஸ்வரன் ஆர்டிஎச்எஸ் ஜஸ்னா அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்லை ஆறா ரெண்டாள் இவர் இருந்திருக்கிறார் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆடிஎச்எஸாக இருந்திருக்கார் உங்களோட ஊழல் அரசாங்கத்துக்கு தான் ரெண்டாவது

ஒடிட் ரிப்போர்ட் வடக்கு மாநாடு சுகாதாரத்துறை இந்த ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது எல்லாம் என்ன சொன்னீங்க உள்ளாலும் ஊழல் பிடிக்க போறீங்களோ உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேர்கிட்ட கையூட்டு வேண்டியிருக்கிறான நான் ஆதார உங்களுக்கு அவங்களுக்கு சாரன் அதுக்கு முன்னாள் இந்த நாலு பேர் என்ன என்று கண்டுபிடிப்போம் ஆதாரம் வைத்தியசாலை ஆதார ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு ஆதாரம் ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு வடக்கு மாணசபையில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட் இந்த சொல்லுது என்றால் தெளிவாக சொல்றதுல வந்து இருபத்தி ரெண்டு வேலை திட்டங்கள்ல பத்து வேலை திட்டங்களுக்கு மட்டும்தான் அனுமதி எடுக்கப்பட்டிருக்கிறது பத்து வேலை திட்டங்களுக்கு வடக்கு மாணசை அனுமதி இல்லாமல் கேஜீஸ்வரன் அவர்கள் வேலை திட்டங்களை செய்திருக்கிறார் வைத்தியசாலையில் ரெண்டாவது இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து ஒர்க் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்ன்றது டெக்னிக்கல் ஆஃபீஸரால் பத்து வேலைகளுக்கு கொடுக்கப்படையில் அந்த கணக்குகள் வந்து கணக்காட்டு படையில இந்த ஆதார் வடக்கு மாகாணத்தினுடைய ஒடிட் ரிப்போர்ட் மூன்றாவதுல சொல்லுகிறது சாதாரணமாக சட்டப்படி வந்து அரசாங்க மேற்பார்வையாளர்கள் அரசாங்க இன்ஜினியர் ஒருவர் தான் சாதாரணமாக இருக்க வேண்டும் ஆனால் ඉඳින්න නෑ ගෑගන්න එපා ඔගොල්ලෝ දෙහරු අල්ලන්නේ මිනිසු அபி හොරුනේ அபி වංජාකාරයෝනේ அபி කුඩුකාරයෝනේ අපි දෙන්නම් අපි ෂොට් එක දෙන්න ඉන්න පොඩ්ඩක් හරිද අදක පොරග ඇල්ල 25000 25000 ரூபாய் படி மாதம் பே பண்ணி 120000 எக்ஸ்டர்னல் டிஓக்கு கேதீஸ்வரன் பே பண்ணி இருக்கிறார் சட்டத்துக்கு முரணானது இந்த ஆடிட் ரிப்போர்ட் தான் வாசிக்கிறார் அதுக்கு பிறகு கமலம் பில்டர்ஸ் ಅಂತ சொல்லுகின்ற தற்போது டாக்டர் தர்ஷன் ಅಂತ சொல்லப்படுகின்ற அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிற டாக்டர் ஒருவர் அவருடைய அண்ணாங்க தான் அவருடைய அண்ணாண்ட கம்பெனி தான் கமலம் பில்டர்ஸ் அதில் நாலு நாற்பது பில்லியன் நாற்பது மில்லியன் பெருமதியான ஒப்பந்தத்தை கொடுத்துருக்கணும் அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல் அதாவது வந்து மா வடக்கு இந்த அனுமதி இல்லாமல் கொடுத்துருக்கிறார்கள் அதில் இவர்கள் என்ன இருக்காருண்டா பிரைவேட்ல போய் கமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்காங்க இந்த கள்ள கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்லை இந்த மாவீரர் மாத்திர சொல்றேன் நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல் காரை இல்லாம பண்ணா போக மாட்டேன் நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களுக்கு சொல்றேன் இதுல நிலங்குவார் முப்பத்தி முன்னூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தையாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா கொண்டே ப்ரைவேட் பேங்க் ஒன்றில் கொமர்ஷியல் பேங்க்கில் போட்டிருக்காரு இந்த அதுக்கு பிறகு அதில் முப்பத்தஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று லட்சத்தி பத்தொம்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது தான் கணக்கு இருக்குது இத்தனை கணக்கு இல்லை வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒம்பத்தம் கொண்ட ஒரு ஆடிய செய்யலுமா செய்யலாது அதுக்கப்புறம் அந்த அதில் திருப்பி சொல்லுது இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைவதேசம் மூன்று அஞ்சு பில்லியன் பெருமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள் அதுபோல் என்ன எப்படி செஞ்சுருக்காங்க இந்த கள்ள வேலையை இவங்கள ஒரு கம்பெனி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அந்த கம்பெனிக்கு பேர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டி பேஸ் ஹாஸ்பிட்டல் பயன்பெற்றோம் என்று தாங்களே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டியை ஃபோன் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறார்தான் டாக்டர் கேதீஸ்வரன் அதனுடைய பொருளாளர் இருந்துக்க டாக்டர் தர்ஷன் இவர்கள் இந்த காசை கொண்டே பிரைவேட் பேங்கில் கொடுத்த ஆதாரங்களோட ஆதர நீங்கள் தானே சொன்னீங்க கல்லரை பிடிப்ப மண்டு பிடிங்கோ என்னடா முழு கல்லர் நீங்கள்ன்றதை நான் பண்ணுறேன் என்ன சுடுவீங்க என்ன பற்றுவீங்கள் சொல்லுங்கள் நாளைக்கு நாம ராஜபக்ச சுட்ட வந்துட்டு பரவாயில்லை ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் நீங்கள் முழு கல்லரை பிடிக்கிறேன் சொல்லி உங்களுடைய ஊபர அமைச்சர் தான் உங்கள்கிட்ட காசு வண்டி கொண்டு இந்த ஆதாரங்களோட சரிதானே அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்டில் சொல்லுது அந்த ஒடிட் ரிப்போர்ட்டில் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஆக்ஷன் கமிட்டியோ பேஸ் ஹாஸ்பிட்டல் போயின்னு சொல்லி ஒடி ரிப்போர்ட்ல போட்டிருக்கணும் அப்படி ஒரு கமிட்டியே இல்ல அப்படி ஒன்ற பதிவு செய்யப்படையில அப்படி ஒன்றே இருக்கல இப்ப சொல்லுங்க நீங்க அதான் நீங்கள வந்து போ ஒரு வருஷம் ஆச்சு வடக்கு மாநிலத்தில் பிடிச்ச ஊழல் உங்களை முன்னுக்கு இருந்து சிரிச்சு ஒன்று இருக்கிற கனவேர் தான் இந்த இந்த நாலு வைத்தியர்கள் யாரெண்டா டாக்டர் கேதீஸ்வரன் இந்த இந்த டாக்டர் அல்லியனகேசமே கட்டவாக அன்றாத பிறகு கேட்க என்னவே எனக்கு இல்லை ஆத்தல் தண்டை இந்த கட்டவா

அது கனக காடி இருக்கு அந்த காசெல்லாம் எங்க இருந்து வந்தது அது மட்டும் இல்லை அங்கே இருநூற்றி இருபது பெட் வந்துருக்கு யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க இருநூற்றி இருபது பெட் அந்த இன்வென்ட்ரிய ஒன்றுமே இல்லை